வணக்கம். இன்னைக்கு Jallikattu ஐ மீட்டு கொண்டு வர்றதுக்கும் முக்கியமாக இந்த எழுச்சியை கொண்டு வந்த மாணவர் சமுதாயத்துக்கும் இளைஞர் சமுதாயத்துக்கும் ஆதரவு தெரிவிக்கும் தென்னிந்திய Nadigar Sangam இன்னைக்கு ஒரு மௌன அறவழி அமர்வு நடத்துது. இதனுடைய முக்கிய நோக்கம் இந்த போராட்டத்தை கையில் எடுத்துக்கொண்ட மாணவர்களை ஆதரிப்பது என்பதுதான் இந்த செய்தி. அதனால் வந்து இந்த நட்சத்திரங்கள் மிகுந்த இந்த ஒரு இடம் இல்லை, நட்சத்திரங்கள் எல்லாம் கலந்து அங்கே போனால் அங்கே திசை திரும்பும் அப்படின்றதுக்காக நாங்கள் தனியாக நாங்கள் நடத்திக்கிறோம். இந்த செய்தியை நேற்று மாலையே எல்லா ஊடகங்களுக்கும் தயவு செஞ்சு நீங்கள் வந்து இங்கே நடக்கிறத நீங்கள் வந்து பதிவு பண்ண வேணாம், உண்மையான கதாநாயகர்கள் அங்கே தான் இருக்காங்க, நீங்கள் அவங்கள போய் பதிவு பண்ணுங்க, அவங்க அவங்கள வந்து மக்கள்கிட்ட கொண்டு போங்க, அவங்க சொல்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போங்கன்னு எல்லா ஊடகங்களுக்கும் செய்தி அனுப்பியாச்சு. இன்றைக்கி நாங்கள் எல்லாம் திரை ஏறக்குறைய எல்லா திரையுலக அங்கத்தினர்களும் கலந்து கொள்கின்ற மாணவர்களை ஆத ஆதரிக்கின்ற ஒரு மௌன அமர்வாக இது இருக்கும். நன்றி.
இதில் முக்கியமான விஷயம், நேற்று நைட்டே எல்லா மீடியா மக்களுக்கும் தெரிவித்தாச்சு. அதனால் த தயவு செஞ்சு இந்த பில்டிங்குள்ளே வர வேண்டாம், இங்கே கம்ப்ளீட்டாக மீடியா not அலௌடுன்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி வெளியில் இருக்கிறவங்க மீடியா மக்கள்கிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம், இதை வந்து நேரடி ஒளிபரப்பு செய்ய வேண்டாம், இது அவ்வளோ முக்கியம் இல்லை, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மாணவர்கள் அங்கே பீச்சில் மூணு நாளாக சாப்பிடாம உட்காந்துருக்கிற விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லி தெளிவாக பதிவு பண்ணியிருக்கோம். மேலும் இதுக்குள்ளே எந்த மீடியாவும் அலோவ் பண்ண மாட்டோம். Thank you.
வணக்கம். தமிழகம் எங்கும் உணர்வு ரீதியாக போராடி கொண்டிருக்கிற தமிழக மக்களுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பல இன்று இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிற பல அமைப்புகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் முதல்ல நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த போராட்டம் என்பது இன்றைக்கி ஆரம்பிக்கப்பட்டதல்ல, இது ஏதோ இந்த ஒரு காரணத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது மாதிரி இல்லை. இது வந்து பல பல காலங்களாக ஒடுக்கப்பட்ட, பல வருஷங்களாக தவிர்க்கப்பட்ட ஒரு விஷயத்துக்கு இன்றைக்கி பொங்கி எழுந்திருக்குது. அது உணர்வு ரீதியாக வெளிப்படுத்தியிருக்குங்கிறதா உண்மை. இந்த நாங்கள் எங்களுடைய க கலைஞர்கள் ப பல பேர் பல நிலைகளில் பல தளங்களுக்கு போய் மதுரையாக இருக்கட்டும் அல்லது கோயம்புத்தூராக இருக்கட்டும் சென்னையாக இருக்கட்டும் எல்லா இடங்களையும் நேரடியாக களத்தில் இறங்கி போராடக்கூடிய கலைஞர்களும் நடிகர்களும் இன்று செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் இருக்கோம். அதே சமயத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை காரணமாக பல சமயங்களில் நாங்கள் நேரடி களத்தில் இறங்க முடியாத சூழ்நிலை வந்து அரசாங்கத்திலிருந்தோ அல்லது சட்டம் ஒழுங்கிலிருந்தோ சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறனால நேரடியாக களத்தில் இறங்க முடியாத சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் எங்களுடைய உணர்வை அந்த மாணவர்களுடைய போராட்டத்துக்கு பின்புலத்தில் இருந்து நாங்கள் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய நிலத்திலே நாங்கள் ஒரு மௌன வழி போராட்டத்தை ஏற்படுத்தி பண்ணி ஏற்பாடு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இந்த இடத்தில் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, தயவு செய்து இதை வழக்கம் போல் ஒரு நிகழ்வாகவோ அல்லது நீங்கள் ஊடகத்திற்காக அது வந்து பொதுமக்களுக்கு கொண்டு சேர்த்தணும்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். நீங்கள் போராடு மா களத்தில் இறங்கி போராடி கொண்டு இருக்கிற இளைஞர்களுக்கு பின்புலமாகத்தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர அந்த உணர்வுகளை நேரடியான அந்த போராட்டங்களை தயவு செய்து பதிவு பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் ஊடக நண்பர்களுக்கு நேரடியாக கேட்டுக்கிறோம். இங்கே பதிவு பண்ணுறதை நேராக நீங்கள் போய் களத்தில் பதிவு பண்ணுங்கன்னு மீண்டும் மீண்டும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.